بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன்.
ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி.
ரலீனா பில்லாஹி ரப்பன் வ பில் இஸ்லாமி தீனன் வ பி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரித்தான அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய இந்த ஒன்று கூடலை மக்பூலான ஒன்று கூடலாக ஆக்கியருள் புரிவானாக. இங்கிருந்து நாம் பிரிந்து சென்றதற்கு பின்னால் அவனால் ரஹ்மத்து செய்யப்பட்ட மக்களாக நம்மை நமது இல்லங்களை நோக்கி அனுப்பி வைப்பானாக என்ற முதல் பிரார்த்தனையோடு, புண்ணியங்கள் பூத்து குலுங்குகின்ற ஒரு புனிதமிகு நாளில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா அங்கீகரிப்பதோடு மட்டுமல்ல, அளப்பரிய நன்மைகளை வாரி வாரி வழங்குகிறான். எனவே இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற நமக்கும் அவனுடைய அருள் வளங்களையும் மன்னிப்பையும் மகத்தான நரக விடுதலையும் சுவனப்பேரையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. எது ஒற்றுமை? உலகத்தில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு கருப்பொருள், உலகத்தில் அதிகமாக அலட்சியம் செய்யப்பட்ட ஒரு கருப்பொருள். மீண்டும் மீண்டும் அது பேசப்படுகிறது, மீண்டும் மீண்டும் அது அலட்சியம் செய்யப்படுகிறது. என்றாலும் காலத்தின் தேவையை கருதி மீண்டும் ஞாபகமூட்டல் என்ற அடிப்படையில் ஒரு சில விஷயங்களை இங்கே உங்களுக்கு முன் எடுத்து வைக்க நாம் ஆசைப்படுகிறோம். முஸ்னத் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸ் குதிசியின் மூலமாக இந்த உரையை துவங்கலாம் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அல்லாஹு ஜல்லஷானு தாலா கூறியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹுக்கத் முஹப்பதி லில்லதீன யதஹாபூன மின் அஜலி, எனக்காக யார் பரஸ்பரம் அன்பு கொள்ளுகிறாரோ அவர்கள் மீது எனது நட்பு சூழ்ந்திருக்கிறது. வஹுக்கத் முஹப்பதி லில்லதீன யதஸாவரூன மின் அஜலி, எனக்காக யார் பரஸ்பரம் சந்தித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மீது எனது அன்பு சூழ்ந்திருக்கிறது.
வகத் ஹுக்கத் முஹப்பதி லில்லதீன யதபாதலூன மின் அஜலி. எனக்காக யார் பரஸ்பரம் செலவு செய்து கொள்கிறாரோ அவர்கள் மீதும் எனது அன்பு சூழ்ந்திருக்கிறது. வகத் ஹுக்கத் முஹப்பதி லில்லதீன யதசாதகூன மின் அஜலி. எனக்காக யார் பரஸ்பரம் நட்பு பாராட்டுகின்றார்களோ அவர்கள் மீதும் எனது அன்பு சூழ்ந்திருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, இங்கே நாம் அல்லாஹுக்காக வேண்டி கூடியிருக்கிறோம், அல்லாஹுக்காக வேண்டி ஒன்று கூடியிருக்கிறோம். இதன் பலனைத்தான் இந்த ஹதீஸின் குதிசி நமக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹுக்காக வேண்டி யார் பரஸ்பரம் அன்பு காட்டுகிறார்களோ அவர்கள் மீதும் அல்லாஹுடைய நட்பு இருக்கிறது. அல்லாஹுக்காக வேண்டி யார் பரஸ்பரம் சந்தித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் மீதும் அல்லாஹுடைய நட்பு கட்டாயமாகிவிட்டது, சூழ்ந்திருக்கிறது. அல்லாஹுக்காக வேண்டி யார் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுகிறாரோ, அல்லாஹுக்காக வேண்டி யார் நட்பு பாராட்டுகிறாரோ அவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பு சூழ்ந்திருக்கிறது என்று சொன்னால், இங்கே அல்லாஹுக்காக வேண்டி ஒன்று கூடுதல் என்பது அல்லாஹுடைய விருப்பத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஒரு மஜ்லிஸில், ஒரு அவையில் முஸ்லிம்கள் ஒன்று கூடுவதே அல்லாஹுடைய விருப்பத்துக்குரியது, நட்புக்குரியது, நேசத்துக்குரியது என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் சமூகம் ஒன்று கூடினால், முஸ்லிம் ஜமாத் ஒன்று கூடினால், முஸ்லிம் நாடுகள் ஒன்று கூடினால், ஒட்டுமொத்த உலகத்துடைய முஸ்லிம் உம்மத்தும் ஒன்று கூடினால் அல்லாஹுடைய நட்பு எவ்வளவு சூழ்ந்திருக்கும் அந்த மக்களை யோசித்து பாருங்கள். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, ஆனால் நாளுக்கு நாள் முஸ்லிம் சமூகத்துடைய செயல்பாடுகள் அல்லாஹுடைய நட்பு எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்வதை போன்று நாங்கள் பிரிந்துதான் இருப்போம் என்று தங்களை அறியாமல் சொல்லிக்கொண்டு அல்லாஹுடைய நட்பை விட்டு வெகு தூரம் செல்லக்கூடிய மக்களாக முஸ்லிம் சமூகம் இருக்கிறது. முஸ்லிம்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடுவதை அல்லாஹுடைய முஹப்பத்தை பெற்றுத்தரும் ஒரு இபாதத் என்று சொன்னால், தொழுகைக்கு கொடுக்குகின்ற முக்கியத்துவம், நோன்புக்கு கொடுக்குகின்ற முக்கியத்துவம் இந்த ஒற்றுமைக்கும் கண்டிப்பாக கொடுத்தே தீர வேண்டும். ஏனென்றால் ஒன்று கூடுதலில் தான் அல்லாஹுடைய முஹப்பத் இருக்கிறது என்று சொன்னால், பிரிதலில் அல்லாஹுடைய முஹப்பத் இருக்காது, அல்லாஹுடைய நேசம் இருக்காது. இஸ்லாத்துடைய கோ அப்ஜெக்டிவ் என்று சொல்வார்கள், பிரதான குறிக்கோளே ஒன்றுபடல் தான். இஸ்லாம் ஒரு கம்யூனிட்டி ரிலீஜன் என்று சொல்வார்கள், சமூக மார்க்கம். அதற்கு பின்பு தான் தனி மனித செயல்களை குறித்து இஸ்லாம் கவனிக்கும். இஸ்லாம் ஒரு சமூக மார்க்கம். மதம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், தனி மனிதனுக்கும் ஆண்டவனுக்கும் இடையில் செய்கின்ற வணக்க வழிபாடுகளை குறித்து பேசும். ஆனால் மார்க்கம் என்று சொன்னால் எல்லாவற்றையும் குறித்து பேசும். இஸ்லாம் அப்படி அல்ல, தனியாகவும் கூட்டாகவும் செய்கின்ற விஷயங்களை குறித்து பேசும். அதிலும் பிரதானமாக இஸ்லாத்துடைய அநேக கட்டளைகள் கூட்டாக செய்வதையே வலியுறுத்துகிறது. நீங்கள் பாருங்கள் அல் குர்ஆனுடைய போக்கை. அல் குர்ஆனை படித்தவர்களுக்கு தெரியும், அல் குர்ஆன் எங்குமே ஒருமையை விட பன்மையைத்தான் வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கும். ஒருமையில் யாரையும் அழைக்காது. ஓ மனிதா என்று குர்ஆன் அழைக்காது. ஓ இறையடியானே என்று குர்ஆன் அழைக்காது. ஓ இறை நம்பிக்கை கொண்டவனே என்று அழைக்காது. ஓ மனிதர்களே என்று அழைக்கும்.
ஓ இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே என்று அழைக்கும். ஏன்? பன்மை சமூகத்தை குறித்து அது பேசுகிறது, பன்மையாக வாழ்வதை குறித்து அது பேசுகிறது. மலை மீது நின்று ஒருவன் தனியாக தொழுதாலும், பாலைவன பெருவழியில் நின்று ஒருவன் தனியாக தொழுதாலும், சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் போது ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், உன்னையே நான் வணங்குகிறேன் என்றல்ல, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். தனியாக தொழுதால் உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே நாங்கள் உதவி தேடுகிறோம் என்று தான் கேட்க வேண்டும். தொழுகைக்காக, ஜமாத்துடைய தொழுகைக்காக ஏன் 27 மடங்கு நன்மை? ஒருவர் தனியாக தொழுதாலும் ஜமாத்தோடு தொழுதாலும் ஜமாத்தோடு தொழுவதற்கு 27 மடங்கு நன்மைகளை இஸ்லாம் நமக்கு அங்கீகரித்திருக்கிறது என்று சொன்னால், தனியாக தொழுகின்ற தொழுகைக்கும் ஜமாத்தோடு தொழுகின்ற தொழுகைக்கும் வேறுபாடு இல்லை. இங்கொருவன் ஒரு ரக்காத்து ஒரு ருக்கு செய்கின்றான் என்று சொன்னால் அங்கு 2 ருக்கு செய்வதில்லை. இங்கொருவன் 2 சுஜூது செய்கின்றான் என்று சொன்னால் அங்கு ஒருவன் 4 சுஜூது செய்வதில்லையே. பின் ஏன் ஜமாத்துடைய தொழுகைக்காக 27 மடங்கு நன்மையை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது? ஏனென்றால் ஒற்றுமையை நீங்கள் அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான். அதனால் தான் தொழுகைக்காக நீங்கள் நிற்கும் போது இமாம் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் என்ன? தொழுகை துவங்குவதற்கு முன்னால், தக்பீர் தஹ்ரீமா துவங்குவதற்கு முன்னால் இமாம் சொல்லுகின்ற உபதேசம் என்ன? இஸ்தவு இஸ்தவு சுஃபூஃபக்கும் ரஹிமக்கும் அல்லாஹ் வலா தக்தலிஃபு ஃபதக்தலிஃப குலூபுக்கும். ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், உங்கள் அணிகளை நேராக ஆக்கிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் ரஹ்மத்தை செய்வானாக, கோணலாகி விடாதீர்கள். அல்லாஹ் தஆலாவுடைய தூதர் சொன்னார், கோணலாக நிற்கா, சஃபில் கூட கோணலாக நிற்காதீர்கள், இதயங்கள் கோணலாகிவிடும். ரசூலுல்லாஹ் சொன்னார், ஒரு அணியில் நிற்கும் போது கூட, தொழுகைக்காக ஒரு அணியில் நிற்கும் போது கூட நீங்கள் நேராக நிற்க வேண்டும், இல்லை என்றால் உங்கள் இதயங்கள் கோணிவிடும் என்று சொன்னால் அங்கே நீங்கள் ஐக்கியத்தை, வேற்றுமையில் ஒற்றுமையை, முரண்பாட்டில் உடன்பாடை கொள்ள வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் முகமாகத்தான் அந்த ஐவேளை தொழுகைகள். உங்களுக்கு ஐவேளை தொழுகைகளில் ஒற்றுமையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் 27 மடங்கு நன்மை, இல்லாமல் சும்மா சாதாரணமாக தொழுவதற்காக அல்ல. எனவே ஒரு நாள் ஐவேளை இந்த ஒற்றுமையை நீங்கள் நிலைநாட்டி வாரத்தில் ஒரு நாள் ஜும்மாவில் அந்த ஒற்றுமையை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்பதுதான் அதனுடைய நோக்கம். அதனால் தான் எந்த ஒரு மனிதரும் ஜும்மா தொழுகையை தனியாக தொழ முடியாது. ஜும்மா தொழுகை தவறிவிட்டால் அவன் லுஹர் தான் தொழ வேண்டும். இந்த ஒற்றுமை உங்களிடத்தில் வர வேண்டும். ஒற்றுமையை தவறவிட்டு விட்டான் ஒருவன், எனவே உனக்கு பனிஷ்மெண்ட் என்ன, உனக்கு தண்டனை என்ன? தனியாக தொழு லுஹரை. அருமை சகோதரர்களே, ஏன் நமக்கு ஒரு இறைவன்? ஏன் நமக்கு ஒரு ரப்பு? ஏன் அந்த இயக்கத்திற்கு இன்னொரு இறைவன், இந்த இயக்கத்திற்கு ஒரு இறைவன், அந்த சமூகத்திற்கு அந்த இனத்திற்கு இன்னொரு இறைவன், இந்த சமூகத்திற்கு இன்னொரு இறைவன் என்று இருக்கிறதா? இல்லையே. ஒரே இறைவன் நமக்கு, ஒரே குர்ஆன் நமக்கு, ஒரே கிபிலா நமக்கு, ஒரே குர்ஆன், ஒரே நபி. ஏன்? நீங்கள் எல்லாம் ஒரே சமூகம் என்பதற்காக வேண்டும். ஒரே இறைவனை கொண்டிருக்கின்ற நாம், ஒரே குர்ஆனை வேதமாக கொண்டிருக்கின்ற நாம், ஒரே இறை தூதரை நபியாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் ஏன் மாறுபடுகிறோம்?
ஏன் வேற்றுமை? பிரதானமான நம்முடைய கொள்கைகள் எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா சொல்கிறான், இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தன் வாஹிதா வ அன ரப்புக்கும் ஃபஅபுதூன். நீங்கள் ஒரே சமூகம் உணர்ந்து கொள்ளுங்கள், பல சமூகம் அல்ல, பல இயக்கங்கள் அல்ல, உங்களுடைய எல்லாவருடைய ஒரே இறைவன் நான் தான் என்று சொல்கிறான் அல்லாஹு தஆலா. அப்படி என்றால் ஒரே இறைவனை ஏற்றுக்கொண்ட நாம் ஏன் சண்டை போட வேண்டும்? ஏன் வேற்றுமை காண வேண்டும்? ஏன் முரண்பாடு கொள்ள வேண்டும்? கண்ணியத்திற்குரிய அருமை ஒரே இறைவன் ஏன் தெரியுமா? ஒரே கிப்லா ஏன் தெரியுமா? ஒரே நபி ஏன் தெரியுமா? ஒரே குர்ஆன் ஏன் தெரியுமா? ஒற்றுமையோடும் ஐக்கியத்தோடும் நீங்கள் திகழ வேண்டும் என்பதற்காக. இல்லை என்று சொன்னால் எப்படி வேண்டும் என்றாலும் தொழு என்று சொல்லி இருக்கலாம். எப்போது வேண்டுமென்றாலும் ரமலானில் அல்ல, எந்த மாதத்தில் வேண்டுமென்றாலும் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கலாம். மக்காவிற்கு சென்றல்ல, உலகத்துடைய எந்த பகுதிக்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் சென்று ஹஜ்ஜு செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கலாம். சொல்லவில்லை. ஏன் இந்த ரமலானில் மட்டும் நோன்பு நோக்க வேண்டும் என்று? உலக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரே இறைவனை, ஒரே இறைவனுடைய கட்டளைக்கு ஏற்ப அந்த இபாதத்தை செய்கிறோம் என்று ஐக்கியம் வர வேண்டும் என்பதற்கு. ஆனால் அதில் கூட நாம் சண்டை போடுகிறோம் இல்லையா? ஏன் மக்காவிற்கு சென்று அரஃபா பெருவழியில், மக்காவுடைய ஹஜ்ஜுடைய கிரியைகள் வேறாக இருந்தாலும் வெவ்வேறாக இருந்தாலும் அரஃபா பெருவெளியில் எல்லோரும் ஓரிடத்தில் ஒட்டுமொத்த ஹாஜிகளும் ஒன்று கூட வேண்டும் என்று ஏன் சொல்லப்படுகிறது? ஏன் சொல்லப்படுகிறது? ஹஜ்ஜுடைய நாளில் காபாவிற்குள்ளே தவாப் செய்து கொண்டிருந்தாலும் அவருக்கு ஹஜ்ஜு கிடையாது இல்லையா? மல்லா அரஃபத் லஹு ஃபலா ஹஜ்ஜ லஹு என்று ரசூலுல்லாஹ் சொன்னார். யார் அரஃபா பெருவழியில் வரவில்லையோ அவருக்கு ஹஜ்ஜே கிடையாது. அரஃபாவுடைய எல்லையில் அரஃபாவிற்கு உள்ளே ஒரு காலம், அரஃபாவிற்கு வெளியே ஒரு காலம் வைத்தால் கூட அவருக்கு ஹஜ்ஜு கிடையாது. ஏன்? எல்லாரும் நாங்கள் ஒன்றுதான், ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் என்று ஒற்றுக்கொள்வதற்காக, உணர்ந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக வேண்டி. ஒற்றுமை என்பது அமல், அமல் அது ஒரு நற்கர்மம் கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர். ஆனால் விந்தை, ஆச்சரியம், அற்புதம், பல கடவுள்களை தெய்வமாக கொண்டவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை, ஒரே கடவுளை, ஒரே இறைவனை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு மத்தியில் வேற்றுமை. என்ன உடன்பாடு, என்ன முரண்பாடு! அற்புதமாக இல்லை, ஆச்சரியமாக இல்லை. ஏன்? அவர்களுக்குள் அவருடைய இதயங்கள் எல்லாம் வேறுபட்டிருக்கிறது, ஆனாலும் ஒற்றுமையோடும் ஐக்கியத்தோடும் இருக்கிறார்கள். ஆனால் நாம் ஒரே இறைவன் நமக்கு எல்லோரும் ஏற்றிருக்கிறோம், நமக்குள்ளே வேறுபாடு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷைத்தான் யாரை விட்டு தூரமாகி செல்வான் என்பதை குறித்து சொல்லும் போது சொன்னார்கள், அஷ்-ஷைத்தானு மஅல் வாஹித், தனித்திருப்பவனுடன் ஷைத்தான் இருக்கிறான். வஹுவ மினல் இஸ்னைனி அபத், இரண்டு நபர்கள், இரண்டு முஸ்லிம்கள் இருந்தால் அவர்களை விட்டு ஷைத்தான் தூரமாக இருக்கிறான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தனித்திருப்பவனோடு ஷைத்தான் இருக்கிறான், இரண்டு நபர்கள் சேர்ந்தால் ஷைத்தான் தூரமாகின்றான் என்று சொன்னால், மூன்று முஸ்லிம்கள் ஓரிடத்தில் ஒன்று கூடினால் 30 முஸ்லிம்கள் ஓரிடத்தில் ஒன்று கூடினால் ஷைத்தான் எங்கு செல்வான்? யோசித்து எவ்வளவு தூரம் செல்வான்? 3000 முஸ்லிம்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடினால், 3 லட்சம் முஸ்லிம்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடினால், நீங்கள் இவ்வாறே அதிகரித்துக் கொண்டே செல்லுங்கள், ஷைத்தான் எவ்வளவு தூரம் வேகமாக செல்வான்? இந்த மஜ்லிஸில் நாம் இப்போது முஸ்லிம்கள் கூடியிருக்கின்றோம் என்று சொன்னால் இங்கிருந்து ஷைத்தான் எவ்வளவு தூரம் நீங்கி ஓடி சென்றிருப்பான், விலகி சென்றிருப்பான். யோசித்து பாருங்கள். ஏன் இது? ஒற்றுமையையும் ஐக்கியத்தையும் உணர்த்துவதற்காக அல்லவா? கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறிதொரு தடவை சொன்னார்கள், பயணம் போகும்போது கூட அர்ராகிபு ஷைத்தான் வராகிபானி ஷைத்தானானி வஸலாசத்து ருக்ப் என்று சொன்னார் ரசூலுல்லாஹ். தனித்து பயணம் செய்கின்ற ஒருவன் ஷைத்தானுடன் பயணம் செய்கிறான். பாருங்கள், நீங்கள் தனித்துடன் பயணம் செய்கிறான் என்று சொன்னால் வெளியூருக்கு செல்லும் போது என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம். தனித்து இருவர் ஒன்றாக பயணம் செய்தாலும் அவர்கள் இருவரோடும் ஷைத்தான் இருப்பான். இரண்டு நண்பர்கள் என்றாலும் கூட்டு சதி செய்ய முடியும், மோசமான வேலையில் ஈடுபட முடியும் இல்லையா? ஆனால் 3 பேர் சேர்ந்தால் அதுதான் பயணம், ஷைத்தான் அவர்களோடு இருப்பதில்லை என்று சொன்னதனுடைய நோக்கம் என்ன? 3 பேர்கள் சேர்ந்திருந்த அந்த ஐக்கியத்தை உருவாக்கினால் ஷைத்தானுக்கு அது வெறுப்பை தருகிறது, தூரமாகி போகிறான். கண்ணியத்திற்குரிய அருமை சொல், இதுதான் இந்த அளவுக்கு தூரம் இஸ்லாம் ஒவ்வொரு செயலிலும் அடிப்படை விஷயங்களிலிருந்து அடிப்படை அல்லாத விஷயங்கள் ஒரு ஐக்கியத்தையும் ஒற்றுமையையும் உடன்பாட்டையும் உணர்த்தி கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாமிய சமூகம் ஏன் இதை உணர்ந்து கொள்வதில்லை? கண்ணியத்திற்குரிய அருமை சொல்லானால் இந்த ஒற்றுமைக்காக, இந்த ஒற்றுமையை பேசுகின்ற மக்கள் இதற்காக முயற்சி செய்திருக்கிறார்களா? இதற்காக தியாகம் செய்திருக்கிறார்களா? இந்த ஒற்றுமைக்காக வேண்டும், இந்த உடன்பாட்டிற்காக வேண்டியும் யாரெல்லாம் ஒரு துரும்பை அள்ளி போடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அளப்பறை நற்கூலி இருக்கும். யாரெல்லாம் இதற்காக தியாகம் செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அளவற்ற நற்கூலி அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ் யாரை விரும்புகிறான், அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இன்னல்லாஹ் யுஹிப்புல்லதீன யுகாத்திலுன ஃபீ சபீலிஹி ஸஃப்பன் கஅன்னஹும் புன்யானுன் மர்சூஸ். அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் தெரியுமா? ஈயத்தால் உருக்கி வார்க்கப்பட்ட எஃகு சுவரை போன்று ஓரணியில் ஒன்றுபட்டு போராடுகின்ற மக்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான். ஈயத்தால் வார்க்கப்பட்ட, this is the condition. போராடுவது மட்டுமல்ல, தாவா செய்வது மட்டுமல்ல, அமல் செய்வது மட்டுமல்ல, தொழுவது மட்டுமல்ல, உங்களுடைய தொழுகையா இருந்தாலும் சரி, போராட்டமா இருந்தாலும் சரி, தாவாவா இருந்தாலும் சரி, ஓரணியில் நிற்கும் போது மட்டும்தான். அந்த ஓரணியும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஈயத்தால் உருக்கி வார்க்கப்பட்ட சுவரை போன்றிருக்க வேண்டும். ஈயத்திற்கும் இரும்புக்கும் என்ன வேறுபாடு? ஏன் இரும்பால் உருக்கி வார்க்கப்பட்ட, தங்கத்தால் உருக்கி வார்க்கப்பட்ட, அலுமினியத்தால் உருக்கி வார்க்கப்பட்ட, பித்தளையால் உருக்கி வார்க்கப்பட்ட சுவர் என்று அல்லாஹு தஆலா கூறாமல் ஈயம் என்று கூறுகிறான்? ஈயத்தை உருக்கும் போது இடையிலே பபுள்ஸ் இருக்காது, காற்றுடைய அந்த இடைவெளிகள் அது இருக்காது. இரும்பில் இருக்கலாம், தங்கத்தில் கூட இருக்கலாம்.
அந்த அளவுக்கு காற்று புக முடியாத அளவுக்கு நீங்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி ஒற்றுமையோடு இருக்கும் போது மட்டும்தான் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். ஆனால் நாம் உழைக்கிறோம், இல்லை என்று சொல்லவில்லை. தனித்தனியாக பாடுபடுகிறோம், தனித்தனியாக ஜக்காத்து கொடுக்கிறோம், தனி மதரசாக்கள் வைத்திருக்கிறோம், தனி இயக்கம் வைத்திருக்கிறோம், இதில் தவறில்லை. ஆனால் தனி வெறுப்பையும் அல்லவா கூட வைத்திருக்கிறோம், இல்லையா? தனி வெறுப்பையும் அல்லவா கூட வைத்திருக்கிறோம். இந்த ஆயத்துடைய அந்த குறிப்பிட்டு காட்டி அல்லாஹ் நேசிக்கின்ற மக்களுடைய ஆயத்துடைய இரண்டாம் பகுதி எதை குறிப்பிடுகிறது? ஓரணியில் நிற்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனையை மறந்துவிட்டல்லவா நாம் எல்லாவற்றையும் செய்கிறோம். அல்லாஹுடைய பாதையில் உழைப்பதென்றால் கூட ஈயத்தால் உருக்கி வார்க்கப்பட்டவர்களை போன்று நீங்கள் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த உழைப்பை கூட அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். எல்லோரும் உழைக்கிறோம், எல்லோரும் தாவா செய்கிறோம். ஆனால் அல்லாஹுடைய கட்டளைகளை மறந்து போட்டி ஓடும் மனோநிலையில் அல்லாஹுக்காகவா பகட்டுக்காகவா நீங்கள் நினைத்து பாருங்கள். அவனை விட என்னுடைய தாவா பிரபலமாக இருக்க வேண்டும், பேசப்பட வேண்டும் என்று, அவனை விட என்னுடைய மதரசா பிரபலமாக இருக்க வேண்டும், பேசப்பட வேண்டும் என்று, இல்லையா? அப்படித்தானே நாம் போட்டி போடுகிறோம். பல ஜமாத்துகள், பல இயக்கங்கள். ஜமாத் என்று ஜமாத்தே வேண்டாம் என்று சொல்பவர்கள் இன்னொரு இயக்கமாக இருக்கிறார். இயக்கமே வேண்டாம் என்று சொல்பவர்கள் இன்னொரு இயக்கமாக இருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அருமை, இயக்கம் வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. இயக்கம் வேண்டும், இயக்கங்கள் வேண்டும். ஆனால் இயக்கங்கள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? வெறுப்பை விதைக்கின்ற இயக்கங்களாக இருக்கக்கூடாது. அதை மறந்து விடாதீர்கள். ஒரு தோட்டம், இஸ்லாம் என்பது ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தில் பல மலர்கள் இருக்கும். எல்லாரும் ஒரே நேரத்தில் இஸ்லாத்துடைய எல்லா கடமைகளுக்காக வேண்டி உழைக்க முடியாது. ஒருவர் ஒரு கட்டளைக்காக உழைக்கலாம், இன்னொரு இன்னொரு விஷயத்திற்காக உழைக்கலாம். எல்லாவற்றையும் 100க்கு 100 செய்ய வேண்டும் என்ற முடியாது. அது முயலா, it's impossible, முடியாத காரியம். எனவே ஒரு தோட்டத்தில் பல மரங்களும் மலர்களும் எவ்வாறு இருந்த தோட்டத்தை அழகுபடுத்துமோ அவ்வாறு பல இயக்கங்கள் சேர்த்து இஸ்லாத்தை அழகுபடுத்த வேண்டும். ஆனால் வெந்நீர் என்ற வெறுப்பை அங்கே ஊற்றக்கூடாது, வெறுப்பை விதைக்க கூடாது. அதுதானே இங்கே பிரிக்கிறது நம்மை, இல்லையா? அதுதானே நம்மை பிரிக்கிறது. இன்றைய முஸ்லிம் உலகத்துடைய நிலையை நீங்கள் நினைத்து பாருங்கள். முஸ்லிம் உலகமே அவ்வாறு தான். அவல நிலையை நீங்கள் பாருங்கள். என்ன இல்லை அவர்களிடத்தில்? முஸ்லிம் இடத்தில் என்ன இல்லை? உலகத்துடைய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 150 கோடிக்கும் அதிகம் என்று, இல்லையா? 150 கோடிக்கும் அதிகம். சொல்ல போனால் 4 நபர்களை எடுத்துக்கொண்டால் அதில் ஒருவர் முஸ்லிமாக இருக்கிறார். எவ்வளவு பெரிய மனித வளம், எவ்வளவு பெரிய மனித வளம். 70 நாடுகளில் முஸ்லிம்கள் மெஜாரிட்டியாக இருக்கிறார்கள். 150 நாடுகளில் முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழ்கிறார்கள். முஸ்லிம்கள் இல்லாத நாடே ஊரே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு முஸ்லிம்கள் பரந்து வியாபி.